கொலுசு இதழ் வாசகர்களுக்கு வணக்கம். வாசகர்களை, இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க இந்த மாத கொலுசு இதழில் இடம்பெற்ற எழுத்தாளர் புதுவை அருண் அவர்கள் எழுதிய அன்பெனும் மல்டி விட்டமின் அப்படிங்கிற சிறுகதை தான். இந்த கதையை உங்களுக்காக சொல்ல போறேன் நான் சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன். எப்படிமா இருக்கீங்க? டிவி பாக்குறதுக்காக அந்த ஹால்ல வந்து உட்கார்ந்திருந்த பாட்டி தன்னைத்தான் கேக்குறாங்களா அப்படிங்கறத ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டே முகத்துல ஒரு பொலிவோட தலையாட்டியபடி என்னை பார்த்து சொன்னாங்க, நல்லா இருக்கேன் தம்பி அப்படின்னு. இதை கவனித்த அங்க இருந்த வேலைக்கார பெண்மணி, சார் தான் நமக்காக அரிசி மளிகை ஜாமான் எல்லாம் கொடுக்கறாங்க அப்படின்னு எடுத்து சொன்னாங்க. அதை சரியா புரிஞ்சு கொள்ள முடியாத அந்த பாட்டி என்னையே உத்து பார்த்தாங்க. அதுக்கு அந்த வேலைக்கார பெண்மணி, பிறந்த நாள், கல்யாண நாள் இப்படி நமக்கு பல நல்ல நாள்கள்ல இந்த சார் தான் சாப்பாடு போடுறாரு அப்படின்னு சொன்னாங்க. நானும் ரொம்ப பெருமிதமா, அட கொஞ்சம் சும்மா இருங்கம்மா அப்படின்னு அந்த வேலைக்கார பெண்மணி கிட்ட சொல்லிட்டு பாட்டிய பார்த்து, நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். உடனே ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷத்தோட சொன்னாங்க, நல்லா இருக்கேன், ஊர்ல இருக்கிற என் மவனும் தவறாம கடுதாசி போட்டுருவாப்ல, நல்லா விசாரிப்பாப்ல, எனக்கு எந்த குறையும் இல்ல அப்படின்னு. முக்கியமான நாள்கள்ல 40 நபர்களுக்கும் மேல இருக்கிற அந்த முதியோர் இல்லத்திற்கு வந்து ஒருவேளை உணவோ அப்படி இல்லைன்னா முடிஞ்ச அளவு மளிகை ஜாமான்கள் வாங்கி தர்றதோ என்னோட வழக்கம். அது போலதான் என்னோட தந்தையோட நினைவு நாளுக்கு அன்றைய தினம் முழுவதும் இவங்களுக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சேன். அதற்கான பணத்தை கட்டிட்டு போகலாம் அப்படின்னு நான் வந்தப்பதான் அந்த பாட்டி கிட்ட பேச நேர்ந்துச்சு. அப்போ அங்க வந்த வார்டன் என்ன உட்கார சொன்னாரு. பணத்தை வாங்கிட்டு ரசீது தர ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ எதேச்சியா வரண்டாவுல வேலு அங்க யாருக்கிட்டையோ பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரிஞ்சது. உடனே வார்டனை பார்த்து, இந்த வேலு இங்க எப்படி அப்படின்னு கேட்டேன். வேலுவை உங்களுக்கு தெரியுமா? அந்த தம்பி எங்களுக்கு பெரிய உதவி செய்யறாரு சார் அப்படின்னு சொன்னாரு. வேலு எங்க அபார்ட்மெண்ட் செக்யூரிட்டியோட பையன் தான் அப்படின்னு வார்டன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு வாரமா என்னோட மனசுல அரிச்சுக்கிட்டு இருந்த வேலுவை பத்தின அந்த சம்பவம் பின்னோக்கி செல்ல ஆரம்பிச்சது. கடந்த வாரம் என்னோட ரிப்போர்ட்டர் நண்பன் மூலமா அந்த பிரபலமான வார பத்திரிகை நடத்துற பிரம்மாண்டமான விருது வழங்கும் விழாவுக்கான அழைப்புதலும் கிடைச்சது. பங்கு பெறறதுக்கான வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது. வெவ்வேறு வாழ்நாள் சாதனையாளர்கள் விருதை அறிவிச்சு கௌரவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு மத்தியில திடீர்னு அந்த ஆண்டிற்கான சிறந்த சமூக சேவை சாதனையாளர் பிரிவுல வேலுவோட பெயரையும் அறிவிச்சாரு அந்த அறிவிப்பாளர். நான் இதை சற்றும் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. பல வயதான சாதனையாளர்களோட நெளிஞ்சபடியே வேலு உட்கார்ந்திருந்தது என்னோட கண்ணில் பட்டுச்சு. எங்களோட அபார்ட்மெண்ட் செக்யூரிட்டியோட அறிமுகத்தோட ஒரு ஆடியோ வீடியோ காணொலியும் காட்டப்பட்டுச்சு. விருதும் அவனுக்கு கொடுத்தாங்க. மனம் யோசிச்சுக்கிட்டே இருந்தது, அப்படி என்ன அவனால உதவி செஞ்சிட முடியும்? அவன் இன்னும் கல்லூரி தான் போய்கிட்டு இருக்கான். அவனோட தந்தைக்கோ வசதி கிடையாது. இவங்களால என்ன பெரிய உதவி செஞ்சிட முடியும்? இதையே தான் என் மனசு கிடந்து பிராண்டிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா கடைசி வரைக்கும் எந்த காரணத்துக்காக அவனுக்கு விருது கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கறது மட்டும் சொல்லவே இல்லை. தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கிராமம் கிராமமா போய் சமூக சேவை செய்யறவங்களை தேடி பிடிச்சு விருது கொடுத்திருக்கிறாங்க. இவனோ தோ இந்த கூப்பிடுற தூரத்துலதான் இருக்கான். இவன் என்ன சேவை செஞ்சுட்டான்னு இவனுக்கு விருது கொடுத்திருக்கிறாங்க? இவனை எப்படி கண்டுபிடிச்சாங்க? இந்த விருதுக்கான தகுதி தான் இவங்கிட்ட என்ன இருக்கு? இப்படி பல கேள்வி என் மனசுல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என்னோட பிரஸ் நண்பர்கள் மூலமா விசாரிச்ச வரையிலையும் வேலுவோட வேண்டுகோளுக்கிணங்க அந்த குழு அவன் செஞ்ச சேவைய ரகசியமாவே வச்சுக்கிட்டாங்க, வெளியில சொல்லவே இல்லை. இதற்கு நடுவே அந்த இல்லத்தை நடத்தும் கணேசன் ஐயா வர்றது கூட தெரியாம நான் பின்னோக்கி பழைய நினைவுகள்லயே இருந்தேன். வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டியில பளிச்சுன்னு என் பக்கத்துல வந்தாரு. வார்டன் என்ன அறிமுகப்படுத்தினாரு. நம்ம ரெகுலர் டோனர் சார் இவரு அப்படின்னு. உடனே கையெடுத்து கும்பிட்டவரு, நான் பல முறை பார்த்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. வார்டன் உடனே நம்ம வேலுவை பத்தி தான் கேட்டுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொன்னதும் அந்த கணேசன் ஐயாவோட முகம் பிரகாசமா இருந்துச்சு. என்னோட பக்கத்துல வந்து உட்கார்ந்து, அற்புதமான தம்பி சார் அவன் அப்படின்னு சொன்னாரு. பாருங்களேன், வேலுவை பத்தி சொன்ன உடனே ஐயாவோட ஆர்வத்தை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வார்டன் என் கையில ரசீதை கொடுத்துட்டு நீங்க பேசிக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ள போகவும் நானும் அந்த ஐயா கிட்ட ரொம்ப ஆர்வமா அப்படி அவன் என்னதான் பண்றான் அப்படின்னு கேட்டேன். அவர் புன்னகையோட சொல்ல ஆரம்பிச்சாரு. அந்த தம்பி பள்ளிக்கூடம் படிக்கும் போதே இங்க வந்து விளையாடிக்கிட்டு இருப்பான். தாத்தா பாட்டி இப்படி எல்லார்கிட்டையும் பாசமா இருப்பான். இங்க இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்படி ஒரு சமயம் அவன் 12ஆம் வகுப்பு முடிச்சு லீவுக்கு இங்க வந்திருந்தான். அவங்களுக்கு வாங்கி தர என்கிட்ட கையில காசே இல்லைன்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். பொருள் தான் வாங்கி தரணும்னுலாம் இல்ல தம்பி, அன்பா ஆதரவா 4 வார்த்தை பேசு போதும், அதுவே அவங்களுக்கு பெரிய விஷயம். உன்னால முடிஞ்சா ஒரு கடுதாசி வாங்கி 4 வார்த்தை நல்லா விசாரிச்சு போடேன் அப்படின்னு எதேச்சியா தான் சார் சொன்னேன். அத அந்த தம்பி வேத வாக்கா எடுத்துக்கிட்டாம்னா பாருங்களேன். இந்த இல்லத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருடைய மகன் மகள்களுடைய பேரை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எப்படி லெட்டர் போடுவாங்களோ அதே மாதிரி இவனும் லெட்டர் போட ஆரம்பிச்சான். நான் கூட ஆரம்பத்துல விளையாட்டாதான் பண்றான் அப்படின்னு நினைச்சேன். ஆனா விலை உயர்ந்த மல்டி விட்டமின் மாத்திரைகள் பண்ணாத மாயாஜாலத்தை இந்த நாலனா கடிதம் பண்ணிட்டுனா பாருங்களேன். மாசம் பிறந்தா இங்க இருக்கிற தாத்தா பாட்டிங்க அவங்க பிள்ளைங்க கிட்ட இருந்து வர்ற இந்த லெட்டருக்காக ஏங்க ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்க கொடுக்கற உணவும் ஆதரவையும் விட அவங்க வீட்டு மனுஷங்க இன்னும் அவங்கள மறக்கல, தன்னோட பேர்ல அன்பாதான் இருக்கிறாங்க அப்படிங்கிற அவங்களோட எண்ணமே அவங்களுக்கு பெரிய தம்ப தந்துச்சு. நாலனா கடிதம் தான் சார், ஆனா விவரிக்க முடியாத அளவுக்கு பெரிய சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்டாவே மாறிடுச்சு. அன்புக்காக தானே எல்லாரும் ஏங்குறாங்க சொல்லுங்க. இன்னும் சொல்ல போனா இந்த பிரபஞ்சமே அன்புல தானே இயங்குது. நான் நெற்றி சுருக்கி வியப்பா அவரை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவர் மேலும் பேச ஆரம்பிச்சாரு. இந்த ஹோம் மட்டும் இல்ல, நான் சொல்லி இன்னும் 4-5 முதியோர் இல்லங்கள்ல இருக்கிற பெரியவங்களுக்கும் தம்பி லெட்டர் போட ஆரம்பிச்சான். ஒரே மாதிரியாலாம் எழுத மாட்டான் சார். இதுக்குன்னே நேரம் ஒதுக்கி அன்பா ஆதரவா தன்னோட சொந்த அம்மா அப்பாவை விசாரிக்கிற மாதிரி அதே சமயத்துல யாரோட பெயரையும் மாத்திடாம கவனமா அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் எழுதிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு இந்த தம்பி பிஜியே முடிக்க போகுது. கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கும் மேல ஆகுது. ஒவ்வொரு மாசமும் 350 பேருக்கும் மேல கடிதம் போடுறத ஒரு தவம் போல செஞ்சுக்கிட்டு இருக்காரு அந்த தம்பி. இன்னும் சொல்ல போனா இது நாள் வரைக்கும் இந்த இல்லங்கள்ல இருக்கிற பெரியவங்க ஆரோக்கியமா இருக்காங்கன்னா அதுக்கு இந்த தம்பியோட செயல் தான் முக்கியமான காரணம். சட்டுன்னு ஞாபகம் வந்தவராட்டம், அந்த விருதை பத்தியும் கேள்விப்பட்டேன். வெளியூர் போயிருந்ததால என்னால வர முடியல. நிர்வாக குழுவோட நிர்பந்தத்தினாலதான் வேலு விருதுக்கே ஒத்துக்கிட்டு இருந்திருப்பான். ஆனா அவன் செய்யற வேலைய வெளியில விளம்பரப்படுத்தவே முடியாது. என்னை பொறுத்தவரை அவன் செய்யற சேவை செயல் அல்ல, அது அவனோட அன்பின் வெளிப்பாடு, அது ஒரு உணர்வு. அவர் சொன்ன விவரங்களை எல்லாம் மிகுந்த வியப்பு தர ஒரு வழியா அவர்கிட்ட இருந்து விடைபெற்று அந்த இல்லத்தை விட்டு வெளியில வந்தேன். வண்டியை எடுக்கும் போது இறைவனுக்கு படைக்கும் போது படைக்கிற பொருளை விட எந்த அளவு பக்தியா கொடுக்கோங்கிறதுலதான் அதனுடைய மதிப்பும் கொடுக்கறவங்களோட மதிப்பும் கூடுது. அதே போலதாங்க இல்லாதவங்களுக்கும் இயலாதவங்களுக்கும் நாம கொடுக்கும் போதும் அப்படின்னு சொன்ன அந்த பெரியவரோட வார்த்தை என்னோட காதுல ரிங்காரமிட்டுக்கிட்டே இருந்துச்சு. நான் இது நாள் வரைக்கும் ஏதோ பெரிய தானம் தர்மம் செஞ்சுட்டதா நினைச்சுக்கிட்டே இருந்த என்னோட அகந்தை எனும் பலூன் அந்த வேலுவோட செயல்ல சட்டுன்னு ஊசிப்பட்ட பலூன் மாதிரி வெடிச்சு போச்சு. வயதுல சிறியவனா இருந்தாலும் அந்த வேலுவோட அன்புங்கிற உள்ளத்துக்கு தலை வணங்கி தான் போகணும். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இப்படி எல்லாத்துலயும் நான் செய்யற தான தர்மங்களை புகைப்படங்களா பதிவிடணும் அப்படின்னு நினைச்சு நான் எடுத்து வச்சிருந்த அத்தனை புகைப்படங்களையும் அந்த நிமிஷமே நீக்கிட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டேன். நண்பர்களே, இது வரைக்கும் நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தீங்க இந்த மாத கொலுசு இதழில் இடம்பெற்ற எழுத்தாளர் புதுவை அருண் அவர்கள் எழுதிய அன்பெனும் மல்டி விட்டமின் அப்படிங்கிற சிறுகதை தான். மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.